அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. உச்சநீதிமன்றம் மோடி அரசினுடைய கிளிப்பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸுக்கு மிகப்பெரிய கடிவாளத்தை பூட்டி இருக்கிறது. மோடி அரசு நேரடியாக நீதிமன்றத்துக்கு போய் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் தலைமையிலான அமர்வின் முன்பாக இன்றைக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள், சரண்டர் ஆயிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். எவ்வளவு மோசமான ஒரு சூழல் பார்த்தீங்களா? எதிர்கட்சிகளை தேடி தேடி இன்றைக்கு இன்கம் டேக்ஸ் வளைச்சு வளைச்சு வேட்டையாடக்கூடிய ஒரு சூழலில் அதற்கு எதிராக நீதிமன்றத்திற்கு நீங்கள் நகருகிற போது நீதிமன்றத்தில் வந்து அப்படியே அதை மாற்றி அந்தர்பல்ட்டி அடிக்கக்கூடிய வேலையை இன்றைக்கு செய்திருக்கிறது மோடி அரசினுடைய தலைமையில் அல்லது அவர்களின் சார்பில் ஆஜரான சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினுடைய வழக்கில் இன்றைக்கு நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எல்லாத்தையும் ப்ராப்பராக ஒழுங்காக நடந்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் வழிகாட்டுதலையும் கொடுத்திருக்கிறார். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? இது ஒரு பக்கம் இருக்க, பாஜக எப்படி இன்கம் டேக்ஸை வச்சு இவ்வளோ வேலை செய்கிறாங்களோ அதற்கு எதிராக இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு ரேலியை டெல்லியில் நடத்தி இருக்கிறார்கள். அதில் பலவிதமான விஷயங்கள் வந்திருக்கிறது. இதெல்லாம் எந்த அளவிற்கு கடிவாளமாக மாறப்போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு செய்தி, தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்தியாவினுடைய மிக மூத்த, அதாவது பெரிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்படுகிறது. என்ன காரணம் சொல்றாங்கன்னா, சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சீதாராம் கேசரி அப்படின்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் பொருளாளராக இருந்தார். அதற்கு பிறகு அவர் தலைவராகவும் கூட இருந்தாருங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒருவர் அவர் காலகட்டத்தில் வரி கட்டினதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதனால் அதுக்கு உங்களுக்கு இப்போ ஃபைன் போடுறோம். முப்பது வருஷம் கழித்து அந்த ஃபைலெல்லாம் தூசு தட்டு தேடி எடுத்துருக்காங்க. எடுத்து ஃபைனு போன இதில் இந்த கடந்த ஏழு ஆண்டுகளில் ஒரு நான்கு ஆண்டுகள் அதுக்கு ஃபைன்னு ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபா நீங்கள் கட்டணும். இது இப்போ போன நோட்டீஸு. இதற்கு முன்பாக ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவங்களோட அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அது போக எல்லாம் சேர்த்து ஒட்டு மொத்தமாக எவ்வளோ காசு தரணும்னு சொல்கிறாங்கன்னா, மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா காங்கிரஸ் கட்சி இன்கம் டேக்ஸ்க்கு கட்டணும். அதாவது அவங்க வரி ஏய்ப்பு செய்தார்கள், செய்ததற்கு ஃபைனு, அந்த ஃபைனுக்கு முப்பது வருஷம் ஆகுது இல்லையா, தொண்ணூற்றி மூணில் இவங்க கட்டதுக்கு வட்டிக்கு அதுக்கு வட்டி போட்டு வட்டிக்கு கூட்டி போட்டு இவங்களா ஒரு கேல்குலேஷன் பண்ணி போட்டு கொண்டு வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டிருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சிக்கிட்ட. இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்துக்கு ஏற்கனவே இது தொடர்பான வழக்குகள் இருக்கும்போது ஒரு இடையீட்டு மனுவாகவும் உள்ளே சேர்த்து காங்கிரஸ் கட்சி கொண்டு போனது. ஜஸ்டிஸ் BV Nagarathna மற்றும் ஜஸ்டிஸ் ஏஜி மசி ஆகியோர் அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அதில் தான் நம்ம பார்க்குறோம், லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Won't take coercive action against Congress over income tax demand of three thousand five hundred crores during Lok Sabha elections, centre tell Supreme Court. அதாவது உச்சநீதிமன்றத்தில், ஏன்னா இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் அவங்க புலனாய்வு அமைப்பு தனியாக செயல்படுகிறார்கள் அப்படின்லாம் சொன்னாலும் கூட யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதாவது மக்களை ஏமாற்ற முடியாதது, மோடி அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அவர்கள் நினைக்கிறவர்கள் மீது ரைடு போகும், ரைடு போய் அவங்க எலக்டோரல் பாண்ட் வாங்கி கொடுத்துட்டு அவங்கள அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த இன்கம் டேக்ஸ் இருக்கிறது. கடந்த காலத்தில் உடனே காங்கிரஸ் பண்ணலன்னு அவங்க கேட்பாங்க. இன்றைக்கு என்னவாக இருக்கிறதுங்கிறது இதுதான் சூழல். ஸோ இன்கம் டேக்ஸ் சார்பாக யார் இந்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறது? அதாவது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எதிர்கட்சிகளை, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியே நாங்கள் பணம் கேட்டு மிரட்ட மாட்டோம் மிரட்ட மாட்டோம் இந்த சென்ஸ், நீங்கள் உடனடியாக பணத்தை கொடுக்கலன்னா உங்களுடைய பொருட்களை நாங்கள் ஏலம் விடுவோம், சொத்தை ஜப்தி பண்ணிடுவோம், ஆஃபீஸையே எடுத்து ஏலம் விட்டு நாங்கள் காசாக்கிடுவோம், இப்படியெல்லாம் நம்ம ஆட்களுங்க உள்ளூரில் லோக்கலுக்கு ஃபைனான்ஸ் வர்றவங்க, கந்து வட்டி வர்றவங்க, இவங்கெல்லாம் மிரட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சில நேரங்களில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லை மீறி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரி எந்த தொல்லையும் தேர்தல் முடிக்கிற வரை நாங்கள் காங்கிரஸ் கட்சியை நிர்பந்திக்க மாட்டோம் அப்படிங்கிறத தான் உச்சநீதிமன்றத்தில் அரசின் சார்பில், யார் மத்திய அரசு, மோடி தலைமையிலான அரசின் சார்பில் அட்டார்னி ஜெனரல் வரல, சாலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் துஷார் மேத்தா அவர்கள் தான் ஆஜராகி இந்த விஷயங்களை பேசியிருக்கிறார். நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா BV Nagarathna அனில் ஜார் இது இது வந்து BV Nagarathna மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் மசி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வில் வந்திருக்கிறது. அங்கே ஒரே ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு அப்பீலுக்கு காங்கிரஸ் கட்சி போகிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் இதே மாதிரி ஒரு வழக்கு காங்கிரஸ் கட்சிக்கு மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு போட்டு அவங்க ஒழுங்காக வரி கட்டல. ஏன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட்டே இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி மேலே கேஸ் போட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பிஜேபி போட்ட ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் டெல்லி ஹைகோர்ட்டில் அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு இருக்கிறது, காங்கிரஸ்க்கு எதிராக. அவங்க அதை வந்து அப்பீலுக்கு பதினெட்டு கொண்டு போகிறாங்க. இன்றைக்கு அதனோடு சேர்த்து தான் தி எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு எங்களுக்கு நோட்டீஸ் விடுவது முழுக்க முழுக்க அரசியலாக இருக்கிறது அப்படிங்கிறது வரும்பொழுது தான் செகண்ட் வீக் ஆஃப் ஜூலைக்கு, அதாவது நீதிமன்றத்தில் போய் அரசு தரப்பு, மோடி அரசு தரப்பு, இன்கம் டேக்ஸ் தரப்பை கேட்குறாங்க, நீங்கள் இதை ஜூலை மாதம் ரெண்டாவது வாரம் வரைக்கும் தள்ளி வைங்க, நாங்கள் அது வரைக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார்கள். நமக்கு என்ன கேள்வினா, எலெக்ஷனுடைய முடிவுகள் ஜூன் நாலாம் தேதி வரப்போகுது. அதுக்கப்புறம் எதுக்கு இவங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு வாரம் டைம் கேட்குறாங்கங்கிற கேள்வி இருக்குது. ஒருவேளை என்ன யோசிக்கிறாங்க, அதற்கு பிறகு ஆட்சி கட்சி மாற்றம் ஏற்பட்டால் நம்மளே இந்த பொறுப்பில் இருப்போமா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நமக்கு தெரியல. அவர்கள் சொல்லக்கூடியது, நாங்கள் எந்த விதமான ரெக்கவரி, அதாவது மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கொடுக்கலன்னா பொருட்களை ஜப்தி பண்ணுவதோ, இடத்தை எடுத்துக்கிறதோ, அதை கைப்பற்றுவதோ, சீஸ் பண்ணுவதோ இந்த வேலையை செய்ய மாட்டோம் என்பதை தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இதில் வந்து இன்னும் வந்து பல விஷயங்கள் ப பெண்டிங்கில் இருக்கக்கூடிய சூழலில் நாங்கள் இப்போ எலெக்ஷன் வர வரைக்கும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு டைம் கேட்கிறார்கள். மூவாயிரத்தி ஐநூறு கோடி is not strictly relatable to the controversy in this appeals அப்படின்னு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது bench also recorded, okay fine. அதாவது இந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி அப்படிங்கிறது ஒரு வழக்கில் மட்டும் கேட்கல, நாங்கள் பல வழக்குகளில் கேட்குறோம். இப்போ அப்பீலுக்கு வந்த வழக்கில் இடையீட்டு மனுவாகத்தான் இதையும் காங்கிரஸ் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜூலை இருபத்தி நாலுக்கு இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கிறது ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் தலைமையிலான அமர்வு. BV Nagarathna அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க, தேர்தல் நடக்கிறது, எல்லாருக்குமான அந்த கிரவுண்ட் அப்படிங்கிறது ப்ராப்பராக செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒழுங்காக நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அறிவுறுத்தலை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் தான் இந்த பக்கம் அவர்களுடைய கட்சிக்காக ஆஜரானவர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மற்றவர்களும் கூட ஆஜராகி இருக்கிறார்கள். இந்த பக்கம் சாலிசிட்டர் ஜெனரல் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த தீர்ப்பு அது சார்ந்த விஷயங்கள் வரும்பொழுது இதுக்கான ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். திரு ப சிதம்பரம் அவர்கள், மேனாள் இந்திய ஒன்றிய நிதியமைச்சர், அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. சாலிசிட்டர் ஜெனரலினுடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் வரவேற்கிறேன். இன்கம் டேக்ஸ் வந்து காங்கிரஸ் கட்சி மீது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு சொன்னதை நான் வரவேற்கிறேன். ஆனால் இன்கம் டேக்ஸை தாண்டி இதில் வேற பல பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். மொதல் விஷயம், can demands be raised on the political party when all political parties are exempt from income tax? எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் இன்கம் டேக்ஸ் தொடர்பான விஷயங்கள் எக்ஸம்ஷன் இருக்கும்போது குறிப்பிட்டு நீங்கள் எப்படி ஒரு இதை டார்கெட் பண்ணுவீங்க? Can demand be can such demands be made during the period when national elections are held to elect a new Lok Sabha? புதிதாக ஒரு விஷயம் வரும் பொழுது, ஒரு தேர்தலே ஒரு ஆட்சியே முடிந்து அடுத்த ஆட்சி வரும்போது இந்த பீரியடில் நீங்கள் ஏன் கேட்குறீங்கிறது பிரச்சனை. Can demand be raised on political party for tax, interest and penalty that will be effectively cripple the party? கட்சியே நடத்த முடியாத அளவுக்கு, ஒரு கட்சியை முடக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் அவ்வளோ பெரிய தொகையை கேட்குற லெவலுக்கு உங்களுக்கு எங்கே இருந்து அதிகாரம் வந்திருக்கிறது? அதை கேட்கலாமா? Can free, fair and democratic elections be scuttled by raising preposterous demand for humongous sums of money? What will prevail, democratic elections or tax demands அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். நீங்கள் இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை கொடுத்து இந்த பணத்தையே பெரட்ட முடியாமல் அவங்க சிக்கலில் இருக்கும்போது தேர்தலுக்கான வேலைகள் அது அத்தனையும் முடக்குவதற்கான வேலையாக இது இருக்கிறதா? அப்போ நீங்கள் வெளிப்படையாக ஜனநாயகபூர்வமான தேர்தல் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களா, அல்லது அப்படிங்கிறதுக்கு எதிராக அதை முடக்குவதற்கான வேலையாக இது இருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். Are such demand for tax illegal because they are unreasonable and disproportionate and violate constitutional morality in a democratic country? இந்த மாதிரியான சூழலில் நீங்கள் என்ன ஸ்கேலை வச்சு இவ்வளோ பெரிய தொகையை அதை கொண்டு வரீங்க, அந்த அரைவலுக்கு வரீங்க? முப்பது வருஷம் கழிச்சு எப்படி உங்களால் இப்போ தோண்ட முடியுது? அப்படின்னா இவ்வளோ வருஷமாக முப்பது வருஷமாக காங்கிரஸ் ஆட்சி இல்லாமல் பிஜேபி ஆட்சி பதினாறு வருஷம் இருந்தது இல்லையா? நீங்கள் அந்த முப்பதில் பதினாலு அவங்களுக்குன்னு பிரித்தா கூட நாட்டில் தேர்ட் ஃப்ரண்ட் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தேர்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்டும் இருந்தது காங்கிரஸ்க்கு பெருசாலாம். இப்போ கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினோரு வருஷம் தான் இருந்திருப்பாங்க. முப்பதில் பதினாறு வருஷம் கூடுதலாக ஆண்டது பாஜக தானே, என்ன பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. ஸோ அதை தான் அவரும் கேட்கிறார் அந்த இடத்துல. இதுவே மொத்த மொத்தத்தில் கான்ஸ்டியூஷனலுக்கு எதிராக இருக்கிறது, மொராலிட்டிக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திரு ப சிதம்பரம் அவர்கள் வைக்கிறார்கள். ஸோ இதில் நம்ம இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது ராகுல் காந்தி அவர்கள் இதுதான் உங்களுடைய ஊழல் ஒழிப்பு லட்சணமா அப்படின்னு நம்முடைய மாண்புமிகு இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர் திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்களை பார்த்து கேட்டிருக்கிறார். அவருடைய ட்வீட்டை நம்ம பார்க்குறோம். பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஊழலுக்கு எதிரானவன். நேற்றைக்குங்க, ஐயோ அது யாராச்சும் இந்த பழைய இதெல்லாம் பண்ண ஒரு இது மாதிரி சொல்லுவாங்க. என்னென்னா முன்னாடிலாம் ஊர் ஊராக போய் நாடகம் போடுவாங்க, நாடக கலை அது அப்படி இருக்கும்போது சில நேரத்தில் ஒரே நாடகத்தை பல இடத்துல போடுவாங்க. சில சீன்ஸை திருத்தம் பண்ணி அப்டேஷன்ஸ் ஏதாவது இருக்கும். பல நேரத்தில் என்னென்னா பழைய ஸ்கிரிப்டை படிச்சுட்டு அந்த அப்டேட்ஸ் இல்லாமல் அப்படியே நடத்தக்கூடிய வேலைகள் எல்லாம் நடக்கும். அந்த மாதிரி நம்முடைய இந்தியாவினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு யாரோ ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் தேர்தலில் பேச வேண்டிய ஸ்கிரிப்டை கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுந்திருக்கிறது. ஏன்னா இப்போ நம்ம ஏஎன்ஐயில் வந்த ஒரு செய்தியை மோடிஜி பேசியிருக்கிறார். அவர் பேசியதனுடைய அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பார்க்கலாம், அதை பார்த்துட்டு வாங்க. என்ன இருக்கு? இந்த நாட்டிலிருந்து, இந்த நாட்டு மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை நான் மீட்பேன், மீட்டு கொண்டு வந்து இந்த நாட்டு மக்களுக்கே திரும்ப கொடுப்பேன். இன்றைக்கு நான் கொள்ளைக்காரர்களை துரத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவது மாத்திரம் என்னுடைய கடமை அல்ல, இதை மக்களிடம் மீண்டும் சேர்ப்பது தான் என்னுடைய கடமை அப்படின்னு நம்முடைய பிரதமர் ஆவேசமா பேசியிருக்காரு. சரி, ஏதோ பழையதை பேசியிருக்காருன்னு பார்த்தா இந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் போய் உத்தரப்பிரதேசத்தில் பேசும்போது இதை பேசுறாரு. இதே வசனத்தை தான் ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த பதினஞ்சு லட்சம்னு ஒரு மேட்ரு சொல்றது இதே கண்டென்ட் தான். இப்போ உஷாரா பத்து வருஷமா அவரை கேள்வி கேட்டதுனால பதினஞ்சு லட்சத்தை தூக்கிட்டாரு.
நான் இந்த நாட்டு மக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு முன்பாக ஆட்சியில் இருந்தவர்கள் அடித்திருக்கிறார்கள், அவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவேன், அந்த பணத்தை மீட்பேன், பணத்தை எல்லாம் மீட்டு கொண்டு வந்தால், உலகம் முழுக்க கொண்டு போய் இவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்தால் ஒவ்வொருவரின் வங்கி கணக்கிலும் பதினஞ்சு லட்சம் வரை போடலாம் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த லாஸ்ட் பதினஞ்சு லட்சத்தை தூக்கிட்டு திரும்ப சொல்றார். நமக்கு என்னன்னா, இப்போ போன பத்து வருஷமா மக்கள் சொத்தை கொள்ளடிச்சு ஊரை ஏமாத்தி அதை கொண்டு போய் சுவிஸ் பேங்க்ல போட்டு இப்படியெல்லாம் இருந்த எத்தனை பேரை நீங்க பிடிச்சி கொண்டு வந்து கன்விக்ஷன் பண்ணீங்க? ஒன்று, இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே மிக அதிகமாக கார்பரேட்டுகள் கடன் வாங்கிட்டு மொத்தமாக கட்ட முடியாமல் விட்டுட்டு இன்று நாட்டை விட்டே ஓடினதுங்கிறது யாருடைய ஆட்சி காலத்தில் எந்த பத்து ஆண்டுகளில் அதிகமாக இருந்தது? ரெண்டு. மூணாவது, இப்படியான கேள்விகளை கேட்கக்கூடிய பிரதமர் அவர்கள் இந்த பத்து ஆண்டுகளில் கருப்பு பண ஒழிப்பு தொடர்பாக டிமானிட்டைசேஷன் ஒன்றும் இல்லை, அது ஃபெயிலியர் அப்படிங்கிறது உலகத்தையே தெரியும். ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் இப்போ சமீபத்தில் கூட பேசியிருக்கிறாங்க. இவ்வளவு பேசின நீங்கள் உங்கள் டிமானிட்டைசேஷன் தொடர்பாக ஒரு வெள்ளை அறிக்கை விட வேண்டியதானே? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு காங்கிரஸ் கவர்மெண்ட் செய்த எக்கனாமிக் பாலிசிஸ் பற்றி நாங்கள் வெள்ளை அறிக்கை விடுவோம்னு நிர்மலா சீதாராமன் விடுறாங்கன்னா உங்கள் பத்து ஆண்டுகளில் சொல்லுவதற்கு ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டிங்களோங்கிறதா இருக்குது. மோடி அதை பேசுறதை பார்த்ததும் உண்மையிலேயே நமக்கு கொஞ்சம் திடீர்னு தூக்கி வாரி தான் போட்டுது. யாரோ இவர்கிட்ட பழைய ஸ்கிரிப்டை மாற்றி பேப்பரை உள்ளே சொருகிட்டாங்க போல், இவர் அதை பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமாக இருந்தது. இப்போ இப்படி சொல்கிறார் இல்லையா நம்மளுடைய பிரதமர், ஊழலை ஒழித்தே தீர்வேன்னு அவர் அப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் யாரெல்லாம் ஊழல் செய்தார்களோ அவர்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து ஏற்கனவே வேற கட்சியில் ஊழல் பண்ணுறியா, அதை நல்லா பெட்டரா என் கட்சிக்கு வந்து பண்ணுன்னு ஃப்ரான்ச்சைசிங்காக அசாமில் தொடங்கி மகாராஷ்டிரா வரைக்கும் எல்லா கட்சியிலையும் மோடிஜி தான் அவர்களுக்கு கூடுதல் பவரை கொடுத்து கொள்ளையடிக்க விட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தியினுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. நம்ம இதை ரெண்டு பார்த்துடலாம். அசாமும் மகாராஷ்டிராவும் மிக முக்கியமானது. அசாமில் அவர் குறிப்பிடுவது, இன்றைக்கு பாஜகவினுடைய முதலமைச்சர், அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வாஸ் சர்மா. ஹிமந்த பிஸ்வாஸ் சர்மா இதற்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியில் அமைச்சராக இருந்தார். என்ன துறை அப்படின்னா இதில் வந்து நல்லா கவனிக்கணும். இந்த அசாமும் சரி மகாராஷ்டிராவும் சரி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது ரெண்டுமே நீர்வளத்துறை, அதாவது ஜல் ஜீவன் அப்படின்னு ஒரு மிஷன்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஜல் போர்டு நீர்வளத்துறையில தான் அந்தந்த ஸ்டேட்ல இவங்க ரெண்டு பேரும் அமைச்சராக இருக்காங்க. அமைச்சராக இருக்கிறப்ப தான் எக்கச்சக்க ஊழல் பண்ணாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இதில் அசாமில் ஹிமந்த பிஸ்வா சர்மா காங்கிரஸ் ஆட்சியில் அமைச்சராக இருந்தார். எல்லா ஊருக்கும் வீட்டுக்கு வீடு குழாய் கொடுப்பது, அப்படி குழாய் இணைப்பு கொடுத்து தண்ணீர் விடுவது அப்படிங்கிற அந்த ஸ்கீமில் மிகப்பெரிய ஊழல் செஞ்சார் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக பாஜக தேர்தலில் ஒரு புத்தகமே வெளியிட்டது, என்னென்ன ஊழல்கள் அப்படின்னு. அதில் ஹிமந்த பிஸ்வா சர்மாவுக்கு தனியாக ஒரு சாப்டரே போட்டு எப்படி அவர் கொள்ளையடித்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை ஊழல் புத்தகமாகவே அமித்ஷா போட்டார். அந்த தேர்தல் முடிந்தது. அதற்கு பிறகு ஒரு ஓர் ஆண்டுகளுக்குள் அவர் பிஜேபியில் வந்து சேர்ந்தார். இன்றைக்கு பாஜகவினுடைய முதலமைச்சராக அவர் இருக்கிறார் அசாமில்.
அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒபாமாவை கைது செய்வேன் இங்கேருந்து அறிக்கை விடுற லெவலுக்கு அவர் வந்து ஒரு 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 மிகச்சிறந்த அரசியல்வாதி அப்படின்னு பார்த்துக்கோங்களேன். ஏன்னா ஒபாமா நடுவில் ஏதோ ஒரு பேட்டி ஃபாரின் சேனலுக்கு கொடுக்கும்போது இந்தியாவில் வந்து மைனாரிட்டிஸ்க்கான ப்ரொடெக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, நான் மோடி கிட்ட சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மணிப்பூர் விவகாரத்தில் தொடங்கி பல விஷயங்களை அவர் பேசினார். உடனே இவர் அவர் மேலே வழக்கு பதிவு செய்து அவர் நாங்கள் இன்னொரு நாட்டினுடைய முன்னாள் அதிபரை கைது செய்வோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வந்தது அவர் தான். அவர் இவர் ஊழல் போட்டார், புக்கு வெளியிட்டது யார்? அமித்ஷா. அவரை பிர முதலமைச்சராக்கி, யார் பாஜக முதலமைச்சராக்கி பதவி பிரமாணம் செஞ்சு வச்சு அவருக்கு அவரை கட்டி தழுவி ஸ்டேட்டை கையில் கொடுத்தது யார்? அதே அமித்ஷா. அப்போ நீங்கள் என்ன லெவலுக்கு ஊழலை ஒழிக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதுக்கு அடுத்தது அஜித் பவார், மகாராஷ்டிரா தான் வேற லெவலுங்க. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பெரிய கடைன்னு வச்சுப்போம். அந்த கடையில் பல லெவல் ஆஃப் மேனேஜர்ஸு, டாப்பில் ஒரு சிஇஓ இருக்கார், எம்டி இருக்கார், அப்படியே வந்து கிளர்க்காக இல்லை பியூனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் க முதல் நிலை ஊழியராக இருக்கக்கூடிய போதே அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கரப்டாக இருக்கிறாருன்னு வைங்க. யாராச்சும் அவர் கரப்டுன்னு தெரிஞ்ச பிறகு, அதாவது அவர் வந்து திருகு வேலை செய்கிறாரு, ஊழல் பண்ணுறாரு, இல்லை ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவரை கொண்டு போய் டாப் பொசிஷனில் எம்டி போஸ்ட்டில் சிஇஓ போஸ்ட்டில் உட்கார வைப்பாங்களா? யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த வேலையை பாஜக இங்கே செய்திருக்கிறது. ஏனென்றால் அஜித் பவார் எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்து விட்டார். அதே நீர்வளத்துறை இரிகேஷன், ஆக்சுவலாக அங்கே அது இரிகேஷன் ஸ்கேம், இந்த நீர் பாசனம் அது சார்ந்த விஷயத்தில் ஒரு ஸ்கேம் பண்ணிட்டாரு அப்படின்னுட்டு இரிகேஷன் ஸ்கேம்னு இதே பிரதமர் போய் குற்றம் சாட்டுகிறார். அவர் மே என்ன பண்ணார், எதிர்கட்சியாக போனாங்க, அவங்க ஆட்சி அமைச்சாங்க, அப்புறம் உடச்சி இங்கே வந்தாங்க. இங்கே வந்து இவங்க கூட சேர்ந்த உடனே மோடி பேசி கிட்டத்தட்ட அஞ்சு வாரத்துக்குள்ள அந்த ஆள் அவங்க கட்சியை உடச்சிக்கிட்டு வந்து பிஜேபி கூட்டணிக்குள்ள வந்து அதே அஜித் பவார் சேருகிறார். அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு நிதியமைச்சர் ஆக்கிட்டாங்க பிஜேபி கவர்மெண்ட்ல. ஏய்யா, ஒரு துறைக்கு நிதியமைச்சர்கிட்ட வாங்கி செலவு பண்ணக்கூடிய ஒற்றை துறைக்கு இருக்கும்போது அவர் எழுபதாயிரம் கோடிக்கு ஊழல் பண்ணார் என்பது உண்மை என்றால் அவர் கையில் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியவே தூக்கி கொடுக்குறீங்களே, நீங்கள் பிஜேபி என்ன லட்சணமாக இருப்பீங்க உங்களுடைய ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதெல்லாம் ரொம்ப நம்ம நினைத்து நினைத்து சிரிக்க வேண்டிய அதே நேரத்தில் வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை தான் பாஜக செய்திருக்கிறது. இப்படிப்பட்டவங்களாக தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு ராகுல் காந்தி தன்னுடைய ட்வீட்டில் குறிப்பிட்டிருக்கிறார். அது அசாம் முதல் மகாராஷ்டிரா வரை அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். He welcomed the person whom he called a big corrupt person by spreading a big red carpet in the B J P office. யாரை ஊழல்வாதி என்று அவர் தெருமுக்கெல்லாம் போய் பிரச்சாரம் செய்தாரோ மிகப்பெரிய சிகப்பு கம்பளத்தை விரித்து அவரை வரவேற்கிறார் பாஜகவுக்குள்ள.
B J P, which is doing business of donations by making institutions like E D, I T and C B I as recovery agents, has now become a den of corrupt people. அமலாக்கத்துறை, ஐடி, சிபிஐ போன்ற ஆட்களை வைத்துக்கொண்டு எங்கெங்கெல்லாம் பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்களோ அதெல்லாம் போய் மீட்டுக்கிட்டு வர்றதுன்னு, மீட்டுக்கிட்டு அரசுல சேர்க்கறது இல்லை, கட்சிக்கு சேர்க்கறது. அவங்கள போய் ரைடை விட்டு மிரட்டினா அடுத்த பத்து நாள் அவன் என்ன பண்ணுவான், எலக்ட்ரல் பாண்ட் வாங்கி இத்தனை கோடியை கட்சிக்கு நாங்கள் பிஜேபிக்கு டொனேஷன் கொடுக்குறோம்னு கொடுத்துட்டான்னா அதில் இவங்க ஒரு பர்சன்ட் எடுத்து மிச்சம் மீதியை கொடுப்பாங்க. இல்லை மொத்தமாக ஆட்டையை போட்டாலும் சரி, இல்லை அவனுக்கு கான்ட்ராக்டை கொடுத்தாலும் சரி, இது அத்தனையும் நடக்கும். இந்த லட்சணமாக இருக்கக்கூடிய பிஜேபி மக்களை மிரட்டி வழிபறி செய்யக்கூடிய அந்த புத்தி கொண்ட கட்சி இன்றைக்கு ஊரில் இருந்த அத்தனை ஊழல்வாதியவும் மிரட்டி கொண்டு வந்து தான் கட்சியில் சேர்த்துட்டதுனால ஒரு பெரிய கூடாரமாக, ஊழல்வாதிகளின் கூடாரமாக இன்றைக்கு பாஜக மாறி நிற்கிறது அப்படின்னு குறிப்பிடுகிறார். Modi government only means guarantee of security to the corrupt. மோடிக்கு கேரண்டி, நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு மோடி திரும்ப திரும்ப சொல்றார். அது யாருக்கு அப்படின்னா, ஊழல் செஞ்சுட்டு ஊரடைச்சு உலையில போட்டுட்டு இருக்கிற வெளியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து தன் கட்சியில் சேர்த்துக் கொள்வது என்பதுதான் மோடியினுடைய கேரண்டி. ஊழல்வாதிகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் உத்தமராக இன்றைக்கு கேரண்டி கொடுத்து கொண்டிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ராகுல் காந்தி தன்னுடைய ட்விட்டர் பதிவில் மிக காத்திரமாக பதிவு செய்திருக்கிறார். இதற்கிடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெஜ்ரிவால் அவர்கள், அதாவது டெல்லியினுடைய முதலமைச்சராக இருக்கும் கெஜ்ரிவால் அவர்கள் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. சிறையில் இருந்து கொண்டு இதற்கு பிறகு என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வினாலும் கூட வழக்கில் பிரைமா ஃபேசி இருக்கிறது அல்லது நாலு பேருக்கு குற்றம் சொன்னார்கள் என்கிற ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு ஒருவரை அடைத்து வழக்கு விசாரணையை ட்ரையலுக்கே வருமாங்கிறது நமக்கு தெரியல. ஏற்கனவே ஒரு இவர் கிட்டத்தட்ட ஒரு துணை முதலமைச்சராக இருந்தவர் மற்றும் ஒரு அமைச்சராக இருந்தவர், ஒரு எம்பி, சீஃப் மினிஸ்டர் அத்தனை பேரும் தூக்கி உள்ளே போட்டிருக்கிறாங்க. இது போகிறதா குறைக்கி எம்பியாக இருந்த கேசிஆருடைய மகள் கவிதா கேசிஆரை பிடிச்சி அங்கே உள்ளே போட்டிருக்கிறாங்க. இன்னும் யார் யாரை பிடிப்பாங்கன்னு தெரியாது. அப்படி உள்ளே பிடிச்சி போட்டீங்களா ஒன்று பண்ணலாம். இப்போ இந்த எலக்ட்ரல் பாண்ட் இல்லாமல் போயிடுச்சு. இருந்திருந்தால் அவங்க அப்பாட்ட சொல்லி ஒரு ஐம்பது கோடிக்கு எலக்ட்ரல் பாண்டை பிஜேபிக்கு கொடுத்தா பையனுக்கு பெயில் வரும்போது இடி அப்ஜெக்ட் பண்ணாதான் பையன் வீட்டுக்கு வந்துடுவான் அப்படிங்கிற டெக்னிக்கெல்லாம் இன்னைக்கு இல்லாமல் போயிருச்சு. அது இந்த பாழா போன உச்சநீதிமன்றம் அதை அதை வந்து கெடுத்து விட்டுருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக இப்படியாக நம்முடைய மோடி அரசினுடைய ஆறாவது விரலாக செயல்பட்டு கொண்டிருந்த விசாரணை அமைப்புகள் இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு பயந்து அல்லது நீதிமன்றத்தில் ஒப்புக்கு சப்பானியாக வாச்சும் ஒரு வார்த்தை சொல்லணுமேனு நாங்கள் இப்போதைக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை இதோடு முடிந்து விடுவதில்லை. ப சிதம்பரம் அவர்களை சொன்னதைப் போல, ராகுல் காந்தி அவர்களை சொன்னதைப் போல, அந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை மீட்கிறதுக்கு நாங்கள் சொத்துக்களை ஏலம் விட மாட்டோம்னு சொன்னீங்க. ஆனால் முடக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வங்கி கணக்குகள் அது என்னாகுங்கிற கேள்வி இருக்கிறது. அதை விடுவிக்க சொல்லி காங்கிரஸ் கட்சி அடுத்த கட்டமாக சட்ட போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு நிலவரம் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வெளிப்படையாக சொல்லுகிறார்கள், இந்தியா முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய கட்சியினுடைய மூத்த தலைவர்களுக்கு டிக்கெட்டு புக் பண்ணுறது கூட கையில் பைசா இல்லாத அளவுக்கு மொத்த வங்கி கணக்குகளையும் முடக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அந்தந்த மாநில தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, எப்படியாச்சும் என்ன காஸ்ட் ஆகுதோ வந்து போகிறதுக்கான செலவுலேருந்து அத்தனையும் நீங்கள் பேர் பண்ணிக்கோங்க, உங்களுடைய அக்கௌண்ட்ஸ்லேருந்து இருக்கக்கூடிய பணத்தை வச்சு வாங்கிக்கோங்க, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அதை நாங்கள் திரும்ப தரோம், எப்படியாச்சும் அக்கௌண்ட்டை மீட்டுட்டு கொடுக்குறோம்னு அந்த கட்சி சொல்லி கொண்டிருக்கிறது. இது எப்படி சமமான எல்லா கட்சிகளுக்கும் சமத்துவமான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் முறையாக மாறும் என்கிற கேள்வி இருக்கிறது. இந்த சூழலில் இந்த காலகட்டத்தில் முடங்கி இருப்பது என்பதே அவர்களுடைய தேர்தலில் போட்டியிடும் உரிமையை தடுப்பதற்கான ஒரு வழியாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே அதற்கான விஷயங்களை சட்ட ரீதியாக பலவிதமான பெஸ்ட் லீகல் பிரைன்ஸ் காங்கிரஸ் கட்சியினுடைய தரப்பில் இருக்கிறாங்க. டாக்டர் அபிஷேக் மனு சிங்வியோ அல்லது திரு கபில் சிபலோ இப்படி பலரும் இருக்கிறார்கள். ப சிதம்பரம் உட்பட பலரும் இருக்கிறார்கள். இவங்கெல்லாம் போய் ஒட்டுமொத்தமாக கட்சியை எலெக்ஷன் முடிகிற வரைக்குமாச்சும் அந்த ஃப்ரீஸ் பண்ணக்கூடாது என்பதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். இது வெறும் தொடக்கமான ஒரு போராட்டமாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் சொன்னதைப் போல தேர்தல் அப்படிங்கிறது நடந்து முடிகிற வரை எல்லாருக்குமான சம வாய்ப்பு, எல்லாரும் ஓவராக எக்ஸஸாக பவரை வெளிக்காட்டுவது அப்படிங்கிற வேலையை அந்த வெளிக்காட்டுவதுன்னா இப்போ எல்லா கட்சியும் தானே பண்ணணும். ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அவங்க சொல்லக்கூடிய கணக்கு என்ன தெரியுமா? அவங்க இன்கம் டேக்ஸில் பேன் நம்பரை மாற்றி போட்டாங்க, பழைய பேன் நம்பரை போட்டாங்க, எனவே அதுக்கு அவங்களுக்கு ஒரு பதினோரு கோடி ரூபா ஃபைன்ங்கிற மாதிரிலாம் சில விஷயங்களை போடுறாங்க. அது வரி ஏய்ப்புகளில் நம்பரை மாற்றி போட்டதுக்கான இந்த லெவலுக்கான சட்டமெல்லாம் எப்போ ஏற்றுனாங்க அப்படிங்கிறது நமக்கு புதுசாக இருக்குது. பல சட்டங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நடுவில் சின்ன வந்துச்சுல்ல எல்லா கட்சிக்கும், திடீர்னு என்ன சொன்னாங்க, ரெண்டு இடத்துல போட்டி போட்டாதான் அப்படின்னு வைகோ அவர்கள்ட்ட சொன்னாங்க. விசிகா போய் நாங்கள் ரெண்டு இடத்துல போட்டி போடுறோங்கன்னா இல்லைங்க இல்லைங்க ஒரு பர்சன்ட் வாக்கு வாங்கணுங்க என்னாங்க. சீமானு நான் ஒரு பர்சன்ட் வாக்கு வாங்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் முதலே வந்திருக்கணும் அப்படின்னாங்க. இப்போ இது ஏன் இப்படிலாம் வருதுன்னு பார்த்தா அந்த பக்கம் சைக்கிளை தூக்கி வாசனுக்கு கொடுக்குறாங்க, குக்கரை தூக்கி டிடிவிக்கு கொடுக்குறாங்க, மாம்பழத்தை கொண்டு போய் ரெண்டு சின்ன டாக்டர் பெரிய டாக்டர் ரெண்டு பேருக்கு கொடுக்குறாங்க, தைலாபுரத்துக்கு அன்புமணிக்கு போய் வாங்கிட்டு வராரு. இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்குது. இதெல்லாம் எப்பயா நடந்துச்சு அப்படின்னா சில சட்டங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, அந்த நூற்றம்பது எம்பிக்கள் அட் டைமில் சஸ்பெண்ட் பண்ணாங்களா, அந்த கேப்பில் நிறைய ஏற்றிட்டாங்க, பாஸ் பண்ணிட்டாங்கிறாங்க. அது என்னன்னே நமக்கு தெரியாத லெவலில் இருக்குது. அந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் இன்றைக்கு வெளிப்பட தொடங்கி இருக்கிறது. தேர்தல் வந்து விடுகிறது என்கிற பட்சத்தில் மிக முக்கியமாக எல்லாருக்குமான சம வாய்ப்பை உறுதி செய்வதற்கு உச்சநீதிமன்றம் எப்பாடுபட்டாவது அதை உறுதி செய்ய வேண்டும். மக்களுடைய கடைசி நம்பிக்கையாக இன்னமும் நீங்கள் தான் இருக்கிறீர்கள் என்பதை மட்டும் மீண்டும் ஒருமுறை பதிவு செய்து நிறைவு செய்யலாம். அடுத்தடுத்த நிலைகளில் அதனோட அப்டேட்ஸை பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.